கல்யாண ராணி சத்யாவுக்கு உடந்தையாக இருந்ததாக புகார் எழுந்துள்ள நிலையில் தமிழ்ச்செல்வி என்பவரின் முன்ஜாமீன் மனுவை சென்னை உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்துள்ளது. திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தைச் சேர்ந்த மகேஷ் அரவிந்த் என்பவரை ஏமாற்றி திருமணம் செய்ததாக ஈரோடு மாவட்டத்தைச் சேர்ந்த சத்யா என்பவரை காவல்துறை கைது செய்தது. விசாரணையில் சத்யா மாடு மேய்ப்பவர் தொடங்கி தொழிலதிபர் வரை 53 பேரை திருமணம் செய்து பணம் நகைகளை திருடி ஏமாற்றியது தெரிய வந்தது. இந்த திருமண மோசடிகளில் உடந்தையாக இருந்ததாக கூறப்படும் தமிழ்ச்செல்வி என்பவர் தலைமறைவானார். இந்நிலையில் முன்ஜாமீன் கோரி தமிழ்ச்செல்வி சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். அப்போது பாதிக்கப்பட்ட 43வது கணவர் மகேஷ் தரப்பில் ஆஜரான அரசு வழக்கறிஞர் தமிழ்ச்செல்விக்கு முன்ஜாமீன் வழங்கக்கூடாது என்றார். மேலும் சத்யா ஏமாற்றியது தெரிந்ததால் தனது தாத்தா மனமுடைந்து தற்கொலை செய்து கொண்டதாக வாதிடப்பட்டது. அப்போது குறுக்கிட்ட நீதிபதி, போட்டோவை பார்த்தவுடன் ஓகே சொல்லிட்டீங்களா, திருமணம் செய்யும் முன் விசாரிக்கவில்லையா என பாதிக்கப்பட்டவருக்கு கேள்வி எழுப்பினார். இதையடுத்து காவல்துறை தரப்பில் தமிழ்ச்செல்வியை தேடி வருவதாக தெரிவிக்கப்பட்டது. இதனை பதிவு செய்த நீதிபதி திருமண மோசடி வழக்கில் தொடர்புடைய தமிழ்ச்செல்வியின் முன்ஜாமீன் மனுவை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டார். தமிழ்நாடு கொலை மாநிலமாக மாறி வருவதாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியிருந்த நிலையில் சொந்த காரணங்களுக்காகவே கொலைகள் நடைபெற்றுள்ளதாக சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி பதில் அளித்திருக்கிறார்.
கொலை மாநிலமாக மாறியுள்ளது வேதனை அளிக்கின்றது. அன்றாட சம்பவங்களாக இன்றைக்கு இந்த கொலைகள் நடந்த வண்ணம் உள்ளன. இதை நான் ஊடகத்தின் வாயிலாக, பத்திரிகையின் வாயிலாக சட்டமன்றத்திலும் தெரிவித்திருக்கின்றேன். காவல்துறைக்கு முழு சுதந்திரம் கொடுத்து சட்ட ஒழுங்கை காக்க தவறிய அரசாங்கமாக இன்றைக்கு இருக்கின்றது. மக்களை ஆடுகளை வெட்டுவதைப் போல, கசாப்பு கடைகளில் ஆடுகளை வெட்டுவதைப் போல மனிதர்களை வெட்டுகின்ற நிலை மாற வேண்டும்.
தமிழ்நாடு கொலை மாநிலம் அல்ல, கலை மற்றும் அறிவுசார் மாநிலம்தான் தமிழ்நாடு. இன்னும் சொல்ல போனோமையானால் சமூக விரோதிகளை களை எடுக்கின்ற மாநிலம் தமிழ்நாடு. ஆனால் இந்த ஆட்சியிலே எந்த சம்பவங்களும், வன்முறை சம்பவங்களும், ஆட்சியோடு தொடர்புடைய எந்த சம்பவங்களும் நடைபெறவில்லை. அவர் 5 சம்பவங்களை சொல்லுகிறார். அதில் ஒன்று புதுச்சேரியில் நடந்தது. மீதமுள்ள 4 சம்பவங்களுக்கும் வன்முறை சம்பவங்கள் என்று எடுத்துக்கொண்டால் அதில் எதுவுமே அரசாங்கத்துக்கு தொடர்புடையவை இல்லை. எல்லாமே சொந்த காரணங்களுக்காக அல்லது அவர்களுக்குள்ளே இருக்கக்கூடிய முன்விரோதத்தினுடைய அடிப்படையிலே, பகைமை அடிப்படையிலே இந்த சம்பவங்கள் நடந்து.